ஹாய் காய்ஸ் காய்ஸ் இப்போ நான் எங்கே இருக்கேன்னா எங்கள் பாட்டி ஊருக்கு வந்திருக்கேன், செஞ்சிக்கு. ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து எங்கள் பா எங்கள் பாட்டி வந்து எங்களுக்கு வந்து நிறைய திங்ஸ் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. பருப்பு, சக்கரை நிறைய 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 இருக்குது. ஓகேங்களா? கீரை வகையே ஒரு நாலஞ்சு கீரை வகை இருக்குது, நிறைய கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. எங்கள் அண்ணனை கூட்டின்னு வந்தேன். என் அண்ணன் வந்து ரெண்டு தேங்காய் இருக்குடா உரிச்சு எத்தனை போடா சொன்னாங்க. அந்த தேங்காவை அப்படி எப்படி உரிக்கிறான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா செம்மையாக திருப்பீங்க. அந்த உரிக்கிறது அந்த அந்த கைப்பக்குவத்தை நீங்கள் பாருங்கள். எல்லாம் வந்து நீங்கள் அருவா யூஸ் பண்ணி இந்த கடப்பாரை யூஸ் பண்ணி குத்தி அதை பொழக்கிறது, இது வெட்டுறது அப்படி பார்த்துருப்பீங்க. அவர் ஒரு அது க ஒரு கல் நல்லா பெரிய கல்லாக எடுத்துட்டு அதை ஒரு மண்ணில் நிப்பாட்டி வச்சு டமால் டமால் போட்டு உடச்சுன்னு போயிடறான். ஃபர்ஸ்ட் ஒரு தேங்காய் உரிச்சிட்டா, அதை நான் எடுக்கல. எனக்கு ஒரு ஐடியா தோணும், சரி எடுத்துட்டு நீங்களும் பார்ப்பீங்களே, பார்த்துட்டு யாரா அவன் சின்ன பையன் மாதிரி விளையாடுறான். வயசு இருபத்தெட்டு இருபத்தொம்போது ஆகுது, இன்னமும் இப்படிதான் விளையாடிட்டு இருக்கான். நீங்கள் பாருங்க, உரிக்கிறத பாருங்க. பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்ல எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஓகேங்களா? Okay guys, wait wait guys, காமிக்கிறேன். இதோ இருக்கான், இதோ இருக்கான், எப்படி நிற்கிறான் பாருங்க. ஏதோ கொலை பண்ற மாதிரி இருக்கான். என்னண்ணா எப்படி தேங்காய் உரிக்கிற? தூக்கிட்டான் பாருங்க. என்னடா இது, இதாடா இதெல்லாமா நான் உடைப்பாங்க. இவரு எப்படி பண்ணுவா பாருங்களேன், அலப்புற தாங்க முடியல போட்டு. இங்க பாருங்களேன், இவரு இந்த கல்லெல்லாம் பேத்து வச்சுக்கிறான் இந்த வாரத்துலலாம் டிஃப்ரெண்டா பண்றேன்னு. அண்ணா அதான் அருவா இருக்குல்லண்ணா, அதுல வெட்டலாம்ண்ணா. இது எங்கிருந்து கத்துக்கண்ணா இந்த வித்தியெல்லாம்? ஏய் என்னடா உடையுது? ஐயோ, முப்பது வயசு, இருபத்தொம்பது முப்பது வயசு ஆகுது, இன்னமும் அப்படி இருக்கடா. பதினாறு வயசு பையன் மாதிரி பண்ணிட்டு இருக்கேடா. கொடுமாடா, கால் மலை யாராவது போட்டு போறேன். என்னடா பல்ல ஆக்கி வச்சுக்கிற? இது கொஞ்சம் தள்ளி போய் அந்த இடத்துல சோறு அங்கெல்லாம் ஆக்கி இருந்தா நல்லா இருக்கும் போலயே. சின்ன பசங்க கோலி விளையாட யூஸ் பண்ணிருப்பானுங்க போலயே. ஏ உருஷ்டான் காய்ஸ், காய்ஸ் பாருங்க, நான் ஏதோ நினைச்சேன் உரிச்சிட்டாரு. உரிச்சிட்டியா? காட்டு, எடுத்து காட்டு. ஏதோ நல்லா இறக்க மாட்டான் போலயே. உரிச்சிட்டான் பாரு ஐயா. காய்ஸ் நான் ஏதோ உரிக்க முடியாது, நானும் சிரிச்சிருந்தான் உரிக்க மாட்டான், சும்மா விளையாட்டுக்கு பண்றானா சீரியஸா பண்றான்னு தெரியல. இப்படிதான் எங்கேருந்து நான் கத்துனது? அண்ணா பக்கத்துல வந்தானே கல்லை தூக்கிறானே வேற. செங்கல் சைக்கோ வருமாடா.
இதோ தேங்காய் உரிக்கிறேண்ணா. இதோ அது இது ஸ்ட்ராங்காக இருக்கு. இதோ அவள் தான் உரிச்சாச்சு உரிச்சாச்சு.
உள்ள தும்மு தும்முன்னு உள்ள.
சரி சரி, அவள் தான் முடிஞ்சிச்சு. கையில் உரிச்சிடாது, கத்தியில் வச்சு.
வீடியோ எடுத்துக்கிற
தேங்காய் உரிக்கிற உரிக்கிறல பக்கத்து வீட்டில் டொம்மு டொம்முன்னு கேட்டு தூங்கி இருந்து ஏந்தே வந்துட்டாங்க, சண்டை போடுறாங்க வந்து. கோபால இது வேணாம் வேணாம் விடு, வேணாம் விடு, அவன் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் இப்போ, விடு வேணாம். உள்ளே போகுதுல, அதனால ஒரு மாதிரி அவங்களுக்கு உள்ளே கேட்குது போல, சவுண்ட் எக்கோ அடிக்குது போல. வேணாம், அதை உரிச்சிக்கலாம், கல் ஓரமாக வச்சிரு. என்ன பண்ணுறாங்க? அந்த அந்த குழி மாதிரி இருந்துச்சுல, அந்த மண்ணை அள்ளி அள்ளி அதில் போட்டு ஹைட்டாக தெரியா? ஆ கோபால ஹைட்டாக தெரியா? அதான் எதுவுமே சொல்கிறான் பாருங்க. கோபால இன்னும் மாறவே இல்லையடா. இன்னும் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வந்தாலும் இப்படி தான் இருப்பான். வெக்கமேலாம் சிரிக்கும். கோபால அதான் இருக்கு. ஹலோ சொல்லுங்க போல. ஹலோ வேற இதை தான் முன்னாடியே சொன்னேன், கத்தி வச்சு விடிடான்னு. கொடுமை. எம்மா நான் உட்காந்துக்கிறேன். அண்ணா இது முன்னாடி பண்ணிக்கலாமே.
ரெண்டாம் முடியாதுல்ல?
ரெண்டாவது முடியாதா? அப்படிதான் உரிச்சு பழக்கமா எப்பவுமே? சின்ன வயசுல சின்ன வயசுல எப்பயுமே வா ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து இப்படிதான் உரிச்சுட்டு இருக்காரா?
ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து
பெருமை.
கல் சரியில்லை,
புரியல.
கல் சரியில்லை.
கல்லு சரியில்லைல்ல, நீ சரியில்லை. ஓகே கஸ், இது மாதிரி ஒரு பர்சனை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? எல்லாருக்கும் காமிச்சு பார்க்கலாம். எல்லாம் சரிங்க. ஓகே, இது மாதிரி உரிக்கலாம் சீரியஸாக இது மாதிரி உரிக்கிறதெல்லாம் இருக்கா எனக்கு தெரியல. ஆக்சுவலாக நான் நான் பார்த்ததில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதனால தான் நான் நான் கலாச்சின்னு இருந்தேன் அவனை. நீங்கள் யாருன்னா அது மாதிரி உரிச்சிருக்கீங்களா? அந்த இது கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா?
தலையில்
ஆ இதோ தடவரையா கைஸ்.
தடவி விடுறோம்.
ஓவரால் வந்து தேங்காய் ஒரு அடியாக உரு உரிச்சிட்டான் பாருங்க நீங்களே. அதுதான் நாங்கள் குடுமையா குடுமி எடுக்கலல்ல? ஆமாம், இன்னும் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம்ல குடுமி, போதுமா?
போதும்.
சரி சரி. ஆ உரிச்சிட்டான் நல்லபடியா.
அப்படியே கவர் போட்டு கட்டி அதான் கொடுக்கு.
சரி பாய்.
ஆமாம், கத்தி.
கத்தி கொடுத்துரு. அவ்வளோதான், எடுத்து தான் அங்கே அங்கே அதே மாதிரி போட்டுடலாம். அவ்வளோதான். இந்தா.
கத்தி ஒன்று இது பண்ணடா, என்ன வேணா நல்லா.
சரி காய்ஸ், பாய் பாய் சொல்லுங்க.
பாய்.
தாங்க ஆட்டுறேன் ஒரு.
இந்தடா என்ன அப்படிங்க.
ஓகே, ஏன்
வராது, என்ன வராது அது? காய்ச்சல் தான் அந்த மாதிரி இருக்குது.
சூப்பராக இருக்கா லொக்கேஷனில்?
ஒரு ஒரே ஆயிரம் கட்டி எல்லாம் ஊருக்கு ஒரே கட்டி எல்லாரும் கட்டி ஒரே மாதிரி.
ஆ ஆயா ஆயா கூட ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஆயா.
இங்கே டேய் கிளம்புடா. ஆ ஆ ஐயோ ஐயோ, லூஸ் பையனாட்டங்க.
ஐயோ, முனுசாமி மாதிரியே இருக்குதையா.
இந்த முனுசாமி தான்.